பெரிய நீர் பற்றாக்குறை நகரமாக இந்தியாவினுடைய ஜெய்ப்பூர் திகழும். மூணாவது நகரமாக பெங்களூர் திகழும். இந்த அடிப்படையில 14வது ஜோத்பூர், இந்த லிஸ்ட்ல 20வது பெரிய நகரமாக சென்னை திகழும் என்று அந்த அறிஞர் குழு சொல்கிறது. நினைச்சு பார்க்க முடியுதா? தண்ணியே இல்லாத, எத்தனை அடி போர் போட்டாலும் சரி தண்ணி வராது. எத்தனை அடி போர் போட்டாலும் குடிப்பதற்குண்டான புழங்குவதற்குண்டான சரியான நீர் கிடைக்காது. அந்த நிலைமைக்குண்டான ஆபத்து இருக்கிறது என்பதை விஞ்ஞானபூர்வமாக அறிக்கை தாக்கலின் மூலமாக சொன்ன விஷயங்கள். 2018 தான் ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கேப்டவுன் ஒருவேளை முதல் டே ஜீரோவாக அறிவிக்கப்படலாம் என்று விஞ்ஞானிகள் சொன்னார்கள். 23 ஏப்ரல்ல அறிவிக்கப்பட்டு விட்டது. 18ல சொன்ன விஷயம் 5 வருடங்களுக்குள்ளாக, 5 ஆண்டுகளுக்குள்ளாக எப்படி தீர்மானிக்கப்பட்டதோ, எப்படி முடிவு செய்யப்பட்டதோ, அதே போல சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கேப்டவுன் டே ஜீரோவாக தண்ணீர் இல்லாத நகரமாக அறிவிக்கப்பட்டுடுச்சு. அதே குழு இப்படி சொல்கிறது, 2050க்குள்ளாக 20வது இடத்தில் சென்னை திகழ்கிறது, சென்னை இருக்கிறது. தண்ணீரே கிடைக்காத நகரமாக அது மாறி போகலாம். மார்க்கம் அதனால் தான் இஸ்ராஃபை அவ்வளவு வலியுறுத்துகிறது. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஒரு விஷயத்தை பார்த்தா. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஓடுகிற ஓடையில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடுகிற ஓடையில் ஒருவன் வதூ செய்யும் போது 3 தடவைக்கு மேலாக தன்னுடைய கையை உள்ளே முக்கி எடுத்தால் அது இஸ்ராஃப். 3 தடவை வதூ செய்யும் போது கழுவுறது சுன்னத்து. 4வது தடவை கையை முள்ள முக்கி எடுத்தால் அது இஸ்ராஃப், வீண் விரயம். ஓடுற தண்ணியில கைய முக்கி எடுக்கிறதுனால எவ்வளவு தண்ணி குறைஞ்சிரும்? எவ்வளவு தண்ணி குறையும்? இல்ல குறையுமா? ஆல்ரெடி 3 தடவை கழுகப்பட்ட கையை இத 4வது தடவை முக்கிறதுனால என்ன குறைஞ்சிட போகுது, என்ன வந்துட போகுது என்று கேட்க தோன்றுகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது இஸ்ராஃப். ஏன் இஸ்ராஃப்? அதுல நேரம் இஸ்ராஃப், டைம் வேஸ்ட் ஆகும். எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்கு அவ்வளவு நேரம் இஸ்ராஃப் ஆகும், வீண் விரயமாகும், நீர் விரயமாகும். இந்த அளவுக்கு நீர் விரயத்தை சொன்னது. அதுலேயும் மிக குறிப்பாக பள்ளிவாசல்களுக்கு எல்லாம் வந்துட்டா, வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களுக்கு வந்துட்டா, வக்ஃபு செய்யப்பட்ட இடங்கள்ல தண்ணீர் ஹவுதில் நிரப்பப்படுகிறது. பல இடங்கள்ல இப்பவே போர்டு மாட்டிட்டாங்க. பல இடங்கள்ல ஒரு லாரி தண்ணிக்கு இவ்வளோ சதக்கா செய்யுங்கள் அப்படின்னு போர்டு மாட்டப்பட்ட பள்ளிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. வேலூர்லாம் போனீங்கன்னா கம்பல்சரி மே மாசத்துல லாரி தண்ணியில தான் ஹவுஸ் நிரப்பப்படும், தண்ணீர் நிரப்பப்படும். அதுக்குன்னு தனி சதக்காக்கள், தனி வசூல்கள் செய்யப்படும். அதுலதான் செய்வாங்க, போட்டுட்டு போடுவாங்க. அதிகப்படியாக தண்ணீரை இஸ்ராப் செய்யாதீங்க, வீண் விரயம் செய்யாதீங்க. அங்க 3 தடவைக்கு மேல் கழுகுவது ஹராம்.
ஒரு தடவை கழுகுனா ஃபர்து நிறைவேறிடும், ரெண்டாவது தடவை கழுகலாம், மூணாவது தடவை சுன்னத்து. ஒவ்வொரு உறுப்பையும் 3 முறை கழுகுவது சுன்னத், அவ்வளவுதான். நாலாவது தடவை கழுகுனா ஹராம், தப்பு, செய்யக்கூடாது. ஏன்னா இந்த தண்ணி குளிர்ச்சிக்காக வைக்கப்பட்ட தண்ணி அல்ல, அவசிய தேவையான ஒதுவுக்காக வைக்கப்பட்ட தண்ணீர். இந்த அளவுக்கு மார்க்கம் நீரை, தண்ணீரை இஸ்ராப் செய்வது எவ்வளவு மோசமானது என்பதை சொல்லி காட்டும். சர்வசாதாரணம் ஒவ்வொரு சொட்டு தண்ணீர் அப்படின்னு நினைக்கிறோம். சில டேப்ல பார்த்துட்டு இருப்போம், நாளுக்கும் தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும், அது பாட்டுல டக்கு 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 டக்குன்னு சொட்டிக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக எவ்வளவு நீர் விரயம் ஏற்படுது, எவ்வளவு நீர் தண்ணி வேஸ்டா போகுது. சில பேர்லாம் குளிக்க போனா அரை மணி நேரம் ஆகும், பாத்ரூம்ல இருந்து வெளியே வர மாட்டாங்க. தண்ணி மேல ஊத்துதோ இல்லையோ தெரியாது, ஆனா ஊத்துற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஷவரை திறந்து விட்டா போதும், அது பாட்டுல ஊத்திக்கிட்டே இருக்கும். அது இப்ப கேட்கவே வேணாம். 1க்கு 4 தடவை குளிப்போம், குளிக்கிறதுக்கு சூடாகுது சூடாகுதுன்னு போய் குளிக்கிறது, திறந்து விடுறது, எவ்வளவு இஸ்ராப். இதுவெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் இப்படித்தான் செய்யணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை பாருங்க. ஒரு குவளை தண்ணீர்ல கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குளிப்பை நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஒரு ஜக்கு தண்ணி, ஒரு வாளி தண்ணி இல்ல, ஒரு ஜக்கு தண்ணியில குளிப்பை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவு செய்திருக்கிறார், குளிச்சிருக்கிறார். நமக்கு ஒரு வாளி பக்கெட் தண்ணி இருந்தா முகம் கழுவுறதுக்கு மட்டும் பத்தாது. ஒரு வாளி பக்கெட் தண்ணி இருந்தா கூட முகம் கழுவுறதுக்கு கூட பத்துறது இல்லை. அப்ப தண்ணீருடைய அருமையை புரியணும், புரிய வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். உலகம் கிட்டத்தட்ட முக்கால் பாகம் தண்ணீரால் நிரம்பியது என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு இருந்தாலும் கூட 2.7% மட்டுமே குடிநீராக பயன்படுத்தப்படுகிறது. மற்றதெல்லாம் குடிநீராக பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. இவை எல்லாமே நமக்கு தெரியாத விஷயங்கள் அல்ல, தெரிஞ்ச விஷயங்கள். ஆனாலும் கூட தண்ணீருடைய விஷயத்தில் குறிப்பாக இஸ்ராப் மிக மோசமானது. குடி தண்ணீர்ல கூட நமக்கு இஸ்ராப் பெருசா தெரியல. மே மாசம் அதிகமாக திருமணங்கள் நடைபெறக்கூடிய மாதங்கள், எவ்வளோ திருமணத்துக்கு எவ்வளோ கல்யாணத்துக்கு போறோம். வர்றவங்களை கண்ணியப்படுத்தணுங்கிறதுனா அவங்களும் 100 மில்லியா இருந்தது 200 மில்லியா போய் இப்ப மே மாசம் ஆச்சேன்னு அரை லிட்டர் தண்ணி கூட வச்சிடுறாங்க சாப்பாட்டுக்காக. அரை லிட்டர் தண்ணியில 100 மில்லியை தான் குடிக்கிறோம், 400 மில்லி அப்படியே வச்சுட்டு எஞ்சி போயிடுறோம். அவ்வளவும் குப்பைக்கு தான் போகுது, அது எல்லாமே வேஸ்டா தான் போகுது. அதுல இருந்து ஏதாவது குடிக்கிற தண்ணி, காசு கொடுத்து வாங்கின தண்ணி. சரி, நீங்க எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க, பாதி குடிச்சிட்டீங்க, மீதி பாதியை நான் எடுத்து சேமிக்க முடியுமா? என்ன நீங்க பாக்குற பார்வை எப்படி இருக்கும்? கஞ்சப்பைய இதை விட விட மாட்டாங்க பாரு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது இஸ்ராஃப், அது வீண்விரயம் என்று உணர தெரியுதா? இப்ப ஒவ்வொரு சொட்டு தண்ணீரும் பாதுகாக்கப்பட வேண்டியது. அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு முன்னாலேயே காட்டுறான் இந்த தண்ணீருடைய விளைவு என்ன, தண்ணீர் இல்லாமல் போனால் அதனால என்ன பிரச்சனைகள்.